நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். எம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு சவுதி அரேபிய மண்ணில், குறிப்பாக madinah முனவராவில் இடம்பெற்றுள்ளது. சில தினங்களுக்கு முன்பு சவுதி அரேபியாவில் madinah பகுதியில் கடுமையான மழை பதிவாகியிருந்தது. இந்த நிலையில் மதீனாவுடைய முனவராவினுடைய உட்புறம் மஸ்ஜிதுல் நபவி இருக்கக்கூடிய ஒரு இடத்திலிருந்து நீர் பிச்சி அடித்துக் கொண்டு வெளியே வருகின்ற காட்சி இப்பொழுது சமூக ஊடகங்களில் பெரும் வைரலாகி வருகின்றது. மழை பெய்தால்தான் வெள்ளப்பெருக்கால் இப்படி ஏற்பட்டிருக்கலாம், இதில் என்ன ஆச்சரியம் இருக்கின்றது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆமாம், இதில் ஆச்சரியம்தான் இருக்கின்றது. அந்த ஆச்சரியத்தை நாம் அடைந்து கொள்ள கிட்டத்தட்ட 1400 வருடங்கள் பின்னோக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு செல்ல வேண்டும். இப்பொழுது நீர் வரக்கூடிய இந்த மஸ்ஜிதுன் நபவியின் உட்புறம் பிக்குருஹா அல்லது பைரஹா என்று சொல்லக்கூடிய ஒரு தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்தில் ஒரு கிணறும் இருந்தது. அந்த கிணறு இருந்த அதே இடத்தில் தான் இப்போது இந்த நீர் பிச்சி வருகின்றது. சுபஹானல்லாஹ். 1400 ஆண்டுகள் கழித்து பாலைவன நிலத்தில், அதுவும் அதே இடத்தில் நீர் வருகின்றது என்றால் எத்தனை ஆச்சரியங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி அறிவிக்கப்பட்ட காலம் புனித குர்ஆனுடைய மூன்றாவது அத்தியாயமான சூரத்துல் அல் இம்ரானில் 92வது வசனம் அருளிய போது அந்த வசனம் இவ்வாறு கூறுகின்றது: நீங்கள் நேசிக்கும் பொருட்களிலிருந்து தானம் செய்யாதவரை நீங்கள் நன்மையை அடையவே மாட்டீர்கள் என்று. இந்த வசனங்களை கேள்வியுற்ற நபி தோழர்களில் ஒருவரான அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நாட்களில் மிகவும் வசதி படைத்தவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு நிறைய பேரீச்சன் தோட்டங்கள் இருந்தது. அவற்றில் இந்த பைரகா என்ற தோட்டமும் இருந்தது. அவர்களிடம் இருக்கும் தோட்டங்களில் இந்த தோட்டமே அவர்களுக்கு மிகவும் விருப்பமானதாகவும் இருந்தது. மேலே சொன்ன வசனம் இறங்கிய போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்த அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் அதிகமாக நேசிக்கின்ற என்னுடைய பைரகா தோட்டத்தை அல்லாஹுவிற்காக தர்மம் செய்ய விரும்புகின்றேன் என கூறினார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த தோட்டத்தை அல்லாஹுவிற்காக உங்கள் உறவினர்களுக்கு தர்மம் செய்யுங்கள் என்றார்கள். அதன்படி தர்மம் செய்யப்பட்ட இந்த தோட்டம்தான் இப்போது நீர் வரக்கூடிய இடமாக இருக்கின்றது. சுபஹானல்லாஹ். மேலே சொல்லப்பட்ட விளக்கங்களை புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த தோட்டத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக விரும்பி நீர் அருந்தக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். allah அறியாமல் ஓர் அணுவும் அசையாது. அவனுடைய அத்தாட்சிகள் இன்னும் இன்னும் இருக்கின்றது. allah அவற்றை எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பான் இன்ஷா allah. அன்பார்ந்த உறவுகளே, இன்றைய காலகட்டத்தில் நடக்கும் ஒவ்வொரு அத்தாட்சிகளும் மறுமையை நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு ஈமானிய உள்ளங்களும் மறுமைக்கு பயந்து உங்களுடைய செயற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். ஈமானிய உள்ளங்களாக மாறுங்கள். தர்மங்களை அள்ளி கொடுங்கள். இன்ஷா allah மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.